ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் பொதுவாக எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களோட கருத்துகள் மற்றும் உங்களோட யோசனை எல்லாத்தையுமே உங்கள் மேலதிகாரிகள் வந்துட்டு ஏற்றுப்பாங்க. சரிங்களா? வேலையில் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும், லாபம் அதிகமாக இருக்கும். அதே போல் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமான தம்பதிகளுக்குள்ளே வந்துட்டு நிறைய ஹாப்பி மூமெண்ட்ஸ் இருக்கும். நல்ல சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் இந்த மாதத்தில். ஓகேங்களா? அதே போல் காதலர்களுக்கிடையே நல்ல உறவு, பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இன்னுமே உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஏதாவது உடல் உபாதைகள் வர வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அதை உடனே சரி பண்ணிட்டா பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதெல்லாம் kannirasiக்காரர்களுக்கு இந்த மாதத்தோட பொதுவான பலன். இப்போ வந்துட்டு குடும்ப வாழ்க்கை மற்றும் காதல் உறவில் kannirasiக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத நல்லா தெளிவாக பார்க்கலாம். kannirasiயை சேர்ந்த காதலர்களுக்கிடையே சின்ன சின்ன விஷயத்தில் கூட அப்பப்போ ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா யாராச்சும் ஒருத்தர் ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களோட உறவு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். காதல் உறவை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமாக இருப்பீங்க. அதே சமயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். அடுத்ததாக கணவன் மனைவி ரெண்டு பேருமே இணைந்து நிறைய அழகான நினைவுகளை வந்துட்டு உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட உறவு சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதை விட்டுருங்க. நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எதுனாலும் பேசி சந்தோஷமாக இருக்கிறதோட ஓகே. அதை வந்து எல்லாருக்கிட்டேயும் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். அதுதான் சரிங்களா? ஏன்னா மற்றவங்க உங்களோட விஷயத்தில் தலையிட்டாலே ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க மூத்த நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே சமயம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்துட்டு மகிழ்ச்சியாக இருப்பாங்க, உங்களையும் மகிழ்ச்சியாக வச்சுப்பாங்க. மொத்தத்தில் குடும்ப வாழ்க்கை, காதல் உறவு ரெண்டுத்துலேயுமே ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் kannirasiக்காரர்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததான் kannirasiக்காரர்களுக்கு மார்ச் மாத நிதிநிலை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்பவே அனுகூலமாக இருக்க போகுது. உங்களோட நிதிநிலை நல்லாவே உயரும். சரிங்களா? உங்களுக்கு அதிக வருமானம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன இப்போ லைக் சேலரியை தாண்டி இன்சென்டிவ் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய உபரி வருமானங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் இன்கம் உங்களுக்கு வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் கையில் இருக்க பணத்தை நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நல்ல முதலீடுகளை வந்துட்டு தேடி அதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் லாபம் கிடைக்கும். உங்கள் கையில் இருக்க பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலயமா நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட நிதிநிலையும் இந்த மாதத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்டோட நீங்கள் நல்ல நிலைமையில் இருப்பீங்க. சரிங்களா? பணவரவு ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. சேமிப்பையும் உயர்த்த பாருங்கள். ஆக மொத்தம் ரொம்பவே சிறப்பான மாதம் இதுனே சொல்லலாம். அடுத்ததாக உங்களோட உத்தியோக பலன் இந்த மார்ச் மாதத்தில் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சவால்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் வரும். கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலும் அதை நீங்கள் வந்துட்டு ஈஸியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி க்ராஸ் பண்ணி வந்துடுவீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அதிகமாகவே இருக்கும். உங்களோட பணியிட சூழல் வந்துட்டு ரொம்ப ஆதரவு கொடுக்கக்கூடியதாக தான் இருக்க போகுது. சரிங்களா? உங்களோட யோசனைகள், கருத்துக்கள் எல்லாமே வந்து உங்கள் மேலதிகாரிகள் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நீங்கள் அதை உங்கள் வேலையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான எல்லா விதமான சூழ்நிலைகளும் சரியாக அமைஞ்சு வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருந்த ஊதிய உயர்வு இல்லாட்டி பதவி உயர்வு எல்லாமே இந்த மாதத்தில் அனுகூலமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆக மொத்தத்தில் வேலை இடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வேலையில் வெற்றி அடைவீங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத தொழில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் எந்த முதலீடாக இருந்தாலுமே கொஞ்சம் யோசித்து நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறது எப்படி லாபம் கொடுக்கும் அது எல்லாத்தையும் நல்லா யோசித்து தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கவனம் இருக்கிறது அவசியம். இருந்தாலும் தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு நல்ல வெற்றியும் லாபமும் வந்துட்டு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலுமே பெரிய அளவில் நல்ல வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு காலம்னே சொல்லலாம். லாபம் மற்றும் உங்களோட தொழிலில் வெற்றி அடையிறது எல்லாமே நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களோட கடின உழைப்பு போட்டால் கண்டிப்பாக பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட முடியும். இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசித்து நிதானமாக முடிவு பண்ணி அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். புதுசாக தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கரெக்டாக பிளான் பண்ணி இந்த பிஸ்னஸை ஏதாவது நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ அதை பண்ணிங்கன்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக kannirasiக்காரர்களுக்கான இந்த மார்ச் மாதத்தோட ஆரோக்கிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
Kannirasikarargal வந்து இந்த மாதத்தில் உங்களோட ஆரோக்கியத்தில் அதிகமாக அக்கறை காட்டணும், சரிங்களா? நிறையா டஸ்ட் அலர்ஜி அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஹவுஸ் க்ளீனிங் பண்ணுறீங்க, இல்லாட்டி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அந்த டைமில் மாஸ்க் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு வந்து உங்களுக்கு ஒத்துக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க ஃபுட்டாக சாப்பிடுங்க. உங்களுக்கும் உங்கள் ஹெல்த்துக்கும் எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை வந்துட்டு சாப்பிடுங்க. நிறைய பழங்கள், காய்கறிகள் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு காது இல்லாட்டி மூக்கு சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. சரியான முறையில் அதை வந்துட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா பெரிய அளவில் வந்துட்டு பிரச்சனை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை உடனடியாக சரி பண்ணிடுங்க, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ஏதாவது உடல்நல குறைபாடு ஏற்படுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. சின்ன சின்னதாக தான் வரும். அதை உடனே சரி பண்ணிடுங்க. ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்துட்டு உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். அடுத்ததாக kannirasiயை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரியை சேர்ந்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட கல்வியோட தரத்தை உயர்த்தணுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக நேரம் வந்துட்டு ஒதுக்கணும். படிப்புக்காக நேரம் அதிகமாக ஒதுக்குனாலே நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். உங்களோட ஆசிரியர்களோட சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் கரெக்டான வழியில் யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்யணும் அப்படி இல்லாட்டி மேற்படிப்புக்காக நீங்கள் வந்து காத்துட்ருக்கீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு கைகூடி வரும், சரிங்களா? கல்வியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அடுத்ததாக kannirasikarargalukku இந்த மார்ச் மாதத்தில் சுப மற்றும் அசுப தேதிகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். சுப தேதிகள் 1, 2, 3, 5, 7, 9, 11, 13, 15, 17, 18, 20, 22, 23, 24, 25, 28, 29 இது எல்லாமே நல்ல பலன் தரக்கூடிய நாட்கள். அடுத்ததாக அசுப தேதிகள்னு பார்த்தீங்கன்னா 4, 6, 8, 10, 12, 14, 16, 19, 21, 26, 27 இதெல்லாம் அசுப தேதிகள். அதாவது பலன் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கக்கூடிய நாட்கள், ஓகேங்களா? இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட kannirasi ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா.